Hi friends, welcome to sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக அப்படின்னா நம்ம சேனல் sivi family vlog-ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை வந்து தேடி தேடி வரும். நிறைய பேர் வந்துட்டு இவ்வளோ நாளாக உங்கள் வீடியோ எங்கே போச்சுன்னு தெரியல, இப்போ தான் எங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. வந்தோடனே தயவுசெய்து இந்த நோட்டிஃபிகேஷன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதுக்கப்புறம் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் வரும். இல்லைனா ஏதாவது ஒரு வீடியோ லைக் பண்ணிட்டா கூட அதுக்கப்புறம் கண்டினியூவாக வந்து எங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ கலர் கரெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவில் வந்துட்டு இருக்குது. நம்ம டெய்லி இப்போ நேற்றும் வந்துட்டு ஃபங்க்ஷன் அது இது எடுத்திருந்தோமா, அதனால் வந்துட்டு இதை செக் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேன். அதனால் இந்த அம்மா வந்துட்டு இது கிச்சனில் இருக்கும்போது வந்துட்டு கொஞ்சம் பாருமான்னு. ஆனால் அதுக்கு அவள் பண்ணுற வேலையை பாருங்கள் மக்களே. இப்படி ஒரு போஸு, இப்படி ஒரு போஸு, இப்படி ஒரு போஸு, ம் இப்படி ஒன்று, ம்
புடவை விளம்பரத்துக்கு வர மாதிரி இருக்குல்ல.
புடவை வியாபாரம் எப்படி பார்த்தீங்களா? ஆ
எல்லாத்த விட இந்த கொண்டையோட இருக்கிறது தான் நல்லா இருக்கு.
இந்த பாருங்கள், இப்போ ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
பாரு,
கூ கூ எப்படி பார்த்தீங்களா? ஆனால் எடுக்கிற நான் டிரைவர் மாதிரியும் அது அம்பாசிடர் கார் மாதிரியும் எங்கேயா பேன் பார்த்துக்குங்க மக்களே.
எங்கேங்க பேண்ட்டை காணோம்?
எல்லார் வீட்லேயும் இப்படி தான்.
நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து எடுத்தீங்களா?
பொண்ணுங்க எப்பயுமே இப்படி தான், பசங்க எப்பயுமே இப்படித்தான்.
ஃபங்க்ஷனுக்கு வந்து எடுத்தீங்களா சார்? நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து எடுத்தீங்களா?
என்ன ஃபங்க்ஷன்?
இப்போ நீங்கள் வீட்டில் தானே எடுக்கிறீங்க?
உங்கள் கல்யாணத்துக்கு நான் வந்து எடுக்கணுமா? ஆ
இல்லை, ட்ரௌசருக்கு சொல்கிறீங்க சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்களா?
ஆ, நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்களா? அதனால நாங்கள் வந்து எடுக்கிறோம்
இல்லை, இது அதாவது நார்மலாகவே எடுத்து கொடுக்குறவங்க இருந்தாலும் சரி, எடுக்கிறவங்க இருந்தாலும் சரி, இப்படி தான் இருப்போம். ஆனால் ஆமாம், இல்லை அந்த கொஞ்சம் பரதேசி மாதிரி.
ட்ரௌசரோட. ஆ, நீட்டு.
ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எப்பயுமே மகாராணி தான். பாருங்கள் மக்களே, இந்த கொடுமையை நான் எங்கே போய் இது பண்ணேன், அதை பிச்சு கையில் எடுத்துருவா போல இருக்குது. ஆ இதே வந்துட்டு ஹவுஸ் ஓனர் வந்து டெக்கரேஷன் வச்சுருக்காங்க. என்னமோ கையில் வந்து இந்த பீமன் கடாயுதத்தை வச்சுருக்க மாதிரி வச்சு ஃபோர்ஸ் கொடுத்துட்ருக்கா அங்கேயும் இங்கேயும் போயிட்டு.
அப்புறம் இப்போ ஃபோட்டோ பிடிக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு.
ஆ
அதனால சரி ஓகே இப்படி கொடுப்போம் அப்படி கொடுப்போம்னு சொல்லிட்டு ஸ்டில் கொடுத்துட்ருக்கேன்.
இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தம்ப தோணுது, நல்லா தான் இருக்கும், ஃபேஸுக்கு அழகாக இருக்குது.
ஜெயில்
ஆ சிச்சி, அவ்வளோ கேவலமாக நான் சொல்ல மாட்டேன். அந்த வடிவேல் சொல்லுவார்ல, ஆ இப்படி ஒரு ஸ்டில் எடு, ஆ அப்படி ஒரு ஸ்டில் எடு அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்குது.
நல்லா நல்ல விதமாக தான் சொல்கிற.
நல்ல விதமாக தான் சொல்கிறேன்.
அப்போ ஓகே ஓகே. நான் வந்துட்டு அதுதான் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். சின்னது நைட்டி நைட்டியில் வச்சு நைட்டி போட்டுட்டு சமைச்சிட்டு இருந்தேன்.
இந்த அம்மா ஃபோட்டோ எடுத்துருந்தாங்களா மக்களே? ஆ நைன்ட்டி போட்டுட்டு சமைச்சு போட்டுட்டா.
நைட்டி நைட்டி போட்டு சமைச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாரு. சரி எடுக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் நல்லா போட்டு எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ட்ரெஸ்
நான் கூட பயந்துட்டேன், ஏதோ இப்போ ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்புறாளோ, நம்மளும் கிளம்பணும் போல இருக்கேன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா வீட்லேயே.
நல்லா இருக்குல்ல இந்த சாரி? எஸ்,
என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்க வச்சுங்களேன், எல்லா இதுலேயும் பாதி காஸ்டியூம் வந்து செந்தில் போட்டு போட்டுட்டு போகிறல.
ஏய், இதெல்லாம் கிஃப்ட் வந்த சாரிப்பா
அண்ணே அண்ணே எப்படி இருக்கீங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா அப்படின்க்கும்.
இது.
இவ போடுறதெல்லாம் பாருங்கள், கோவை சாரில் எல்லா படத்துலையும் நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக இதில் அந்த மாதிரி இருக்கா பாருங்க.
இல்லை, இது இதுக்கு கிஃப்ட் வந்த சாரி சொன்னல, சரணி எடுத்த சாரி சொல்லிட்டு. சரிப்பா, அதுக்குள்ளே வேர்த்த வேர்க்க ஆரம்பிச்சிருச்சுப்பா.
இதுதான் அக்கா தங்கச்சிங்க அதிகமாக இருக்கிறதுனால வந்துட்டு பெனிஃபிட்ஸ்.
நான் தான் முந்தா நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தேனே, அவங்களாம் வச்சு.
ம் கமெண்ட்ஸே போட்டிருந்தாங்களே, பரவாயில்ல உங்கள் சிஸ்டர்ஸ்லாம் மாற்றி மாற்றி பாட்டு இது பண்ணிக்கிறீங்களே அப்படின்ட்டு. வெரி குட், நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. நாலு தங்கச்சிங்க நல்லா ஒத்துமையாக இருங்க.
நானும் தங்கச்சி, எனக்கு தங்கச்சி இல்லையே, நான் தான் அக்காவாயிட்டேன்.
மூணு, அதான் மூணு தங்கச்சியும்.
ஆனால் எனக்கு வருத்தம் என்னென்னா, தங்கச்சி அக்கா இல்லை ஒரு அண்ணன், அக்கா இல்லை அண்ணன் யாராவது ஒருத்தர் இருக்கணும்ன்ட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு அது அது கூட பிறந்தவங்க, பெரியம்மா பசங்க அவங்களாம் இருக்காங்க, கூட பிறந்த ஒரு அண்ணனும் ஒரு நீயும் அதே தான் இல்லை?
ம் இவ சொல்லிட்டா, நான் சொல்லலை. ஆமாம்,
ஆமாம், உனக்கும் தம்பி தங்கச்சி மட்டும்தான். அது எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா நான் படிக்கும் போதெல்லாம் என் என் பசங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே அண்ணன் அக்கா இந்த மாதிரி இருந்தாங்க. எனக்கு அந்த மாதிரி இல்லை, நான் தான் வீட்டில் பெருசா, அதனால அது ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கு.
எனக்கும் தான் என்ன பண்ணுறது. ம் ம்
சரி கொடுங்க. இந்த மாதிரி தான் லைட்டை போட, ஃபேனையும் ஆஃப் பண்ணிடு. இப்படி மொத்தமாக இங்கே வாங்கிட்டு வந்து வைக்கிறது. இந்த பாருங்க, பிஸ்கெட்டு, அது என்னது ப்ரெட்டு, பன்னு எல்லாமே இருக்கும். பழத்தை மட்டும் யாரும் தொட மாட்டாங்க, மற்றபடி எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு காணாமல் போயிடும். அது எங்கே இருக்கோ நம்ம போய் தேடி கண்டுபிடிச்சிடலாம்.
நான் மட்டுமா?
நீ மட்டும் யாதவ் என்ன செய்வானா, நீ வச்சதை வந்து உனக்கே தெரியாமல் போய் எடுத்துகிட்டு வரான்.
யாதோ
ஆனால் நீ அந்த இடத்துக்கு போய் எடுத்துகிட்டு போகிற நீ தானே ஃபஸ்ட்டு
ம் நான் எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கிறது மட்டும் தான் என்னோடது.
வைக்கிற. ஆ அது எப்பயாதான்.
அவர் என்னைய வந்து பார்க்குறவன் நைஸாக எடுத்துகிட்டு அப்போ வரப்பான்னு சொல்லிட்டு போயிடுவான்.
ஆனால் அது என்னன்னா அவன்கிட்ட ஒரு டேலண்ட்டு, ரெண்டு நாள் கழிச்சு கூட அதை கண்டுபிடிக்க முடியாது. நாங்களே சொன்னாதான் உனக்கு தெரியும். அந்த மாதிரி அவன் கண்டுபிடிக்கிறான். சரி போங்க போங்க, ஸ்நாக்ஸ் டைமா? என்னோட பாதி கை உடஞ்சி போச்சு. பாதி கை இல்லை, ஒரு கை ஃபுல்லாகவே உடஞ்சி போச்சு. அந்த மாதிரி விஷயந்தான் இது. எனக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை தயவுசெய்து எப்படியாவது போட்டு கொடுத்துரு, போட்டு கொடுத்துருன்னு சொல்லவே இல்லை. நான் பண்ணிகிட்டே இருக்கிறத பார்த்து கூட நானே போட்டு தரேன்னு எடுத்துகிட்டு வந்து ஒரு சமூக உணர்வோடு போட்டு கொடுத்துரு.
சமூக உணர்வு
போட்டாச்சா? கிராஸாக வந்துட்டு இருந்துச்சு, கரெக்டாக வருதா?
ம்
வாவ்,
கை அறுக்குதானா?
ஆமாம், அது செம்ம ஷார்ப்பு. பார்க்குறதுக்கு இதுவாக வேறு ஏதாவது அட்டை எதாவது வேணுமா? துணி எதாவது வேணுமா?
ம்
பேப்பர் கூட இதுவாயிரும்.
ஒழுங்கா வச்சுக்க இதுக்கப்புறமா.
இல்லை, இப்பயும் நான் எதுவுமே பண்ணலை. அந்த கொத்தவரங்காய் தான் கட் பண்ணிகிட்டே இருந்தேன்.
அதான் அதான்
அது எப்படி வெளியே வந்துச்சுன்னே தெரியல. இதில் தான் நான் வெங்காயம் அரியறது, வெண்டைக்காய் அரியறது, கோவக்காய் அரியறது, கொத்தவரங்காய் அரியறது எல்லாமே இதில் தான். இது மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், நான் அன்றைக்கி சமையலே செய்ய மாட்டேன். அந்த இதை நீ எதிர்பார்க்கல.
நல்ல வேலை போட்டேன்.
அந்தளவுக்கு நான் டிப் டிப்ரெஷனுக்கு போயிடுவேன்.
ஒட்டிடலாமா பேசாமல்?
எப்படி ஓட்டுவ? சுற்றி அதை இது பண்ணிடுவியா?
ம் வேணாம். ம்
இதுவாகுதா?
சரி. ம்
அதோட உரசிச்சுன்னா முடிஞ்சுது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
சரி. ஓஹோ
அது ஆனால் எதுவும் லாக் பண்ணுற மாதிரி இல்லையே.
இரு இரு. இல்லை இல்லை.
ஏதோ கண்டுபிடிச்சிட்டிங்க. தக்காளி கூட நான் இதில் கட் பண்ணுவேன், சூப்பராக இருக்கும்.
ம் இதுக்கப்புறம் நான்
அப்பாடா சந்தோஷம். ஆனால் நகரத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
ஆ
இதனாலே நான் வந்து இதில் இது பெரிய பெரிய ரொம்ப ஹார்டானதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன்.
ஆமாம் இருக்குது. இல்லை, இதில் என்னென்னா அந்த இடத்துல ஒரு ஃபெவிக்விக் ஃபெவிக்விக் இருக்குல்ல,
ஆ அது ஸ்லிப்பர் எதாவது ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தால திரும்ப இதுலேயே வச்சுட்டான்னு நினைக்கிறேன்.
எங்கே அது?
அது என்னது, பைக்கு டிக்கிலே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை எடுத்துகிட்டு வந்தால் ஓட்டலாம்.
சரி ஓகே, நான் இப்போ யூஸ் பண்ண போகிறத கட் பண்ணி முடிச்சிட்டேன் எல்லாத்தையுமே.
ம்
கொத்தவரங்காய் பாதியிலே நின்றுச்சு, அதனால் இதில் கத்தியிலே வச்சு கட் கட் பண்ணிட்டேன். ரொம்ப நன்றி. ஆனால் வருதா? இல்லை இல்லை, கரெக்டாக வரல. ஆ சூப்பர், மிக்க நன்றி உங்களுக்கு. கொடுங்க. இது எவ்வளோ சொல்ல ஆக்சுவலாக நம்ம வாங்கினது?
நூறுரூவா.
நூறுரூவாய்க்கு வாங்கணும். எவ்வளோ நாள் ஆச்சு இது வாங்கி? எவ்வளோ பத்திரமா வச்சுருக்கேன் நான்.
அதனால் அதனால்
இது போனோடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்ற, நீ இப்போ சரி பண்ணி கொடுத்துட்ட, அதனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நன்றி. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொத்தவரங்காய் வாங்கிக்கோங்க சமைச்சதில்.
கொத்தவரங்காய் எனக்கு பிடிக்கும் தான்.
ஆமாம், thanks.
Fan போட்டு போங்க.